ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து வணிசை கரணத்தை இயக்கி வாழ்க்கையில் வெற்றி பெறுவது எப்படி அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். இந்த வணிசை கரணத்துக்கு அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா நந்தீஸ்வரர். விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா காளை மாடு. கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சூரிய தேவன். அப்போ இந்த வணிசை கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து காளை மாடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து அடிக்கடி பார்த்துக்கிட்டே வருவதும், சூரிய வழிபாடு செய்வதும், நந்தீஸ்வரர் கோவிலுக்கு, அதாவது சிவன் கோவிலில் வந்து போகும்போது சிவனை வணங்கிவிட்டு மறக்காமல் நந்தீஸ்வரரை வணங்கிட்டு வருவது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம ஏன் செய்யணும்? நம்ம ஜாதகத்தில் தான் 9 கிரகம் இருக்குங்கிறதே நம்மளுக்கு வந்து அது சிறப்பாக செயல்படாத அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. அப்போ ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா, 9 கிரகங்களும் கெட்டு போச்சு, நவக்கிரகங்கள் அனைத்துமே கெட்டு போயிருந்தாலும் உங்கள் ஜாதகம் வந்து வலுவில்லாமல் இருந்தாலும் கருணாதன் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை வந்து நீங்கள் அதிகமாக நீங்கள் இயக்கும்போது என்ன ஆகுன்னா உங்கள் வாழ்க்கை ஜெயிக்க ஆரம்பிக்கும். எதை வச்சு இப்படி சொல்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா, இன்றைய காலகட்டத்தில் தானே வந்து உங்களுக்கு வந்து இந்த கருணாதன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இதே வந்து ஒரு 10-30 வருஷத்துக்கு முன்னால் அந்த அமைப்பு இல்லையே அப்படின்னு சில பேருக்கு கேள்வி வரலாம்ல. காலம் நேரம் தகுந்த மாதிரி தான் ஜாதகங்கள் செயல்படும் அப்படிங்கிறது வந்து விதி. சரி, அன்றைய காலகட்டத்தில் வந்து கருணாதன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து யாருமே ஆழமாக எடுத்து பேசிக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வந்து அது தேவை அப்படிங்கிறனால தான் தெளிவாக சொல்கிறேன். அப்போது கர்ணநாதன் அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து கிரகங்கள் கெட்டு போயிருந்தாலும் கர்ணநாதனை இயக்கும் பொழுது உங்கள் ஜாதகம் யோகமாக செயல்படும். உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அனைத்து விஷயத்தையுமே இந்த கர்ணநாதன் வந்து காரிய சித்தியாக்கி உங்களுக்கு வந்து கொடுப்பார். கர்ணநாதன் அப்படிங்கிறது வந்து மெய்காப்பாளன். ஒரு அமைச்சர் ஒரு மந்திரி போகிறாங்கன்னா அவங்க முன்னாலும் பின்னாலும் போகிறாங்கல்ல பாதுகாப்புக்கு, அது போல் இருக்கிற அந்த அமைப்பு தான் வந்து கர்ணம் அப்படிங்கிறது வந்து. அப்போ அந்த கர்ணநாதனை வந்து நம்ம இயக்கிட்டே வரும்போது என்ன ஆகுன்னா, நம்மளுக்கு வரும் துன்பங்களை இன்பமாகவும் நம்மளுக்கு வர்ற கஷ்டங்களை லாபமாகவும் மாற்றி கொடுப்பது இந்த கர்ணநாதனின் கடமை. இந்த கர்ணநாதன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து நம்ம வந்து தெளிவாக இயக்கிக்கிட்டே இருக்க இருக்க என்ன வாழ்க்கை ஜெயிக்கலாம். அப்போது இந்த கர்ணநாதனை இயக்கணும் அப்படின்னா முதல்ல வந்து கிரக நிலை அப்படின்னு கனெக்ட் பண்ணுறதுல வந்து சூரிய பகவான் வந்து உங்கள் ராசியில் வந்து வலுவாக இருக்கணும். சூரிய பகவான் உங்கள் ராசியில் வந்து சனியோட, சரிங்களா, சனி பாவக்கிரகங்கள் சனி ராகு கேது 6 8 அதிபதியோடு சேர்ந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து சூரிய பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வணிசை கரணத்தை வந்து நீங்கள் வந்து கர்ணநாதனை இயக்கக்கூடாது. அதே சமயத்தில் வந்து சூரிய பகவான் வந்து சிம்ம ராசியில் இருந்தாலும், சாரி மகர ராசி கும்ப ராசியில் இருந்தாலும் நீங்கள் வந்து இயக்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு வந்து சூரிய பகவான் பலம் இழந்திருக்கிறார்னு அர்த்தம். அப்போ கர்ணநாதன் முதல்ல வந்து வலிமையாக இருக்கணும் உங்கள் ஜாதகத்தில். அப்போ தான் அந்த கர்ணநாதன் இயக்க வேண்டும். கர்ணநாதன் வலிமை இல்லாத அன்பர்களுக்கு வந்து கர்ணநாதன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இயக்கும்போது என்ன ஆகுன்னா தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். அப்போ கர்ணநாதனை வந்து இயக்கிறதுல வந்து 2 வகையாக இருக்குது. உங்கள் ராசியில் வந்து கிரகங்கள் கெட்டு போனால் அதை இயக்கலாம். ஆனால் எல்லாமே கெட்டு போச்சு அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது நல்லா இருக்கும். எல்லா கிரகம் நல்லா இருக்குன்னா கண்டிப்பாக கெட்டு போயிருக்கும். சரி, உங்கள் ஜாதகம் வந்து ராஜயோக ஜாதகமாக இருந்தால் கண்டிப்பாக எல்லாம் சிறப்பாக இருக்கும், அவ்வளோதான்.
அப்போ இந்த சூரியன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து நம்ம எப்படி இயக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. வணிசை கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சூரிய பகவான் வந்து சனியோட ராசி கும்பம் மகரம் ராசியில் பிறந்த அன்பர்கள் வந்து எப்பவுமே இயக்கக்கூடாது. ஏன்னா அது ஒரு வகையான தொந்தரவு கொடுத்து கொண்டே இருக்கும். ஆதிபத்திய ரீதியாக அவங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதை வந்து நீங்கள் இந்த மகரம் கும்பத்தில் பிறந்திருக்கும் அப்படின்னாச்சுன்னா அதை வந்து நீங்கள் விட்டுறது நல்லது. சரிங்களா? சரி, இந்த வணிசை கரணத்தில் வந்து விலங்குன்னு சொல்கிறோம்ல, விலங்குன்னா காளை மாடு. காளை மாடு அப்படிங்கிறது வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து எல்லார் வீட்லையுமே இருக்கும். ஒரு வீடு எடுத்தீங்கன்னா ஒரு தெருவில் 10 வீடு இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு வீட்டில் காளை மாடு கண்டிப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வர்ற கழனி தண்ணின்னு சொல்கிறோம்ல, கழனி தண்ணியை வந்து உங்கள் கையால் கொண்டு காளை மாட்டுக்கு வைப்பதும், காளை மாடு உங்கள் வீட்டில் இருக்குன்னு அதை நீங்கள் தனியாக குளிப்பாட்டுவதும், அதுக்கு வந்து பொட்டு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு வணங்குவதும் உங்களுக்கு வந்து மிகுந்த யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். காளை மாட்டில் அந்த வானிலிருந்து வர்றதுல ஒரு முடியை எடுத்து அதை வந்து நீங்கள் மோதிரமாக செஞ்சு கையில் போகிறதும், தாயத்தை அடைச்சி நீங்கள் வந்து இடுப்பில் கட்டிக்கிறதும் உங்களுக்கு யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அடிக்கடி வந்து காளை மாடு எங்கெங்கே இருக்குதோ அந்த காளை மாடு இருக்கிற இடங்களில் போய் நின்று அந்த காளை மாடை வந்து நீங்கள் வந்து அதிகமாக பார்க்கணும். பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து அதில் ஒரு எனர்ஜி கிடைக்கும். காளை மாடை கட்டி போட்டுக்க மாட்டு தொழுவத்தில் போய் காளை மாடு இருக்கிற இடத்துல போய் நீங்கள் ஒரு 10 நிமிஷம் உட்காந்தீங்கன்னா அந்த மாட்டு தொழுவத்தில் உள்ள அந்த சுமல் வந்துக்கிட்டே இருக்கும். சரி, காளை மாடு மட்டும்தானே அப்படின்னா காளை பசு ரெண்டுமே ஒன்று தான். அப்போ நீங்கள் வந்து அதிகமாக நீங்கள் அதை கையில் எடுக்கும்போது என்ன ஆகுன்னா உங்கள் வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும். அதே சமயத்தில் வந்து இன்னொன்று தெளிவாக சொல்லிடுறேன், காளை மாடை வந்து நீங்கள் அழைச்சி துன்புறுத்தக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா மாடு அவங்க வீட்டில் 2 மாடும் வச்சுருப்பாங்க, மாட்டு வண்டியில் பூட்டியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து காளை மாடு யோகமாக இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மாட்டு வண்டியில் பூட்டு போகிறீங்க, அது சிறப்பு. ஆனால் மடத்தனமாக அடிப்பாங்க. அப்படி நீங்கள் அடிக்கக்கூடாது. அப்படி அடிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து அது வந்து உங்களுக்கு சாதகமாக செயல்படாது. ஏன்னா அது துன்புறுத்தக்கூடாது. அப்போது சில பேர் வந்து மாட்டுக்கறி சாப்பிட அன்புகளாக இருந்தால் கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் தவிர்ப்பது சிறப்பு. ஏன்னா அந்த கருணாதன் சம்பந்தப்பட்ட விலங்கே நம்ம வீட்டில் நம்மளுக்கு வந்து யோகமாக இருக்கும்போது அதனுடைய உணவையே நம்ம அடித்து சாப்பிடும்போது என்ன ஆகுன்னா நம்மளுக்கு வந்து பல கஷ்டங்கள் நெருக்கடிகள் கண்டிப்பாக உருவாகும். ஏன்னா கொடுக்குறதுக்குன்னே அவதரித்து அந்த தெய்வத்தை போய் நம்ம அடித்து கொண்டு நம்ம சாப்பிடும்போது என்ன ஆகுன்னா நம்மளுக்கு கஷ்டம்தான் மிச்சமாகும். அப்போ அதை தவிர்க்கிறது மிக மிக சிறப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய வழிபாடு. சூரிய வழிபாடு அப்படிங்கிறது வந்து தினமும் காலையில் எழுந்தோடனே சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் எந்திக்கணும். நீங்கள் எழுந்து சூரியனை நீங்கள் வரவேற்க வேண்டும். அப்படி வரவேற்கும் போது உங்களுக்கு மிகுந்த யோகம் கிடைத்து கொண்டே இருக்கும். சூரியன் சம்பந்தப்பட்ட காயத்ரி மந்திரம் நீங்கள் வந்து தினமும் வீட்டில் கேட்டீங்க அப்படின்னாலே உங்கள் வீட்டில் காலையிலும் மாலையிலும் சூரிய காயத்ரி மந்திரம் உங்களோட வீட்டை ஒழிச்சிட்டு இருந்தாலே உங்களுக்கு வந்து நல்ல யோகம் கிடைத்து கொண்டே இருக்கும். சரி, ஒரு சிவன் கோயிலுக்கு போகிறோம், அங்கே போய் சாமி கும்பிட்றோம், சிவனை வணங்கி விட்டு கண்டிப்பாக நந்தீஸ்வரரை வணங்க வேண்டும். ஏன்னா நந்தீஸ்வரர் வந்து உங்களுக்கு வந்து யோகம் யோகம் அப்படிங்கும்போது அந்த தெய்வத்தை வணங்கிக்கிட்டே இருக்கலாம். செல்போன் ப்ரோஃபைலில் காளமாடு நந்தீஸ்வரர் ஃபோட்டோ வைப்பது இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து மிகுந்த யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். காளமாடை வந்து நீங்கள் யூடியூப்லேயும் பார்க்கலாம். பார்க்குறீங்க அப்படின்னாச்சுன்னா காளமாடு சம்மந்தப்பட்ட விஷயத்தை யூடியூப்பில் பார்க்கும்போது மாடு வந்து ரேஸுக்கு போகிறது, மாடு துள்ளி விளையாடுறது, ஜல்லிக்கட்டு பார்ப்பது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து மிகுந்த யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கையில் வந்து நீங்கள் சூரியன் சம்பந்தப்பட்ட ஆதிக்கம் நிறைந்த அந்த கடிகாரம் இருக்குல்ல, அது கையில் வந்து அந்த வாட்சை வந்து நீங்கள் கட்டிக்கிட்டே இருக்கணும் எப்போவுமே. அந்த வாட்சி கட்டுறது வந்து சூரியனை பலப்படுத்தும். சூரியன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கேட்டால் கிடைக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற கை கடிகாரங்கள் உள்பட கை கடிகாரம், வீட்டுக்கு சுவர் கடிகாரம் முதற்கொண்டு சரியான கால நேரத்தை காட்ட வேண்டும். அதுதான் சிறப்பு. எப்போவுமே நீங்கள் வந்து மத்தியானம் 12 மணிக்கு உள்ளே வந்து சூரியனை வணங்குவது வாங்குவது எல்லாமே அதுக்கு முன்னால் வச்சுக்கோங்க. சூரியன் மறைய போகிற நேரங்களில் இருந்து நீங்கள் சூரியனை அதிகமாக நீங்கள் வந்து எட்டி பார்க்கறது. ஏன்னா சூரிய நமஸ்காரம் பண்ண சொல்லிட்டோம், சூரியன் தான் நம்மளுக்கு யோகம் அப்படின்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சாயங்காலம் 6 மணிக்கு சூரியன் மறையதான் பார்ப்பாங்க. அதெல்லாம் பார்க்கக்கூடாது. ஏன்னா மறையிற விஷயங்களை பார்க்கக்கூடாது. முடிந்தால் கன்னியாகுமரி போகிறீங்க அப்படின்னாச்சுன்னா சூரிய உதயத்தை அடிக்கடி பாருங்கள். சூரிய உதயத்தை பாருங்கள். இப்படி திருப்பி யோசிக்கிறேன் அப்படின்னா காலையிலே சூரிய நமஸ்காரம் செய்வதே சிறப்பு. காலையிலே சூரியன் வந்து மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு கலரில் வந்து அப்படியே மேல் நோக்கி வரும்போது நீங்கள் வந்து அந்த சூரிய ஒளியை வந்து ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷம் இல்லை, ஒரு 2 நிமிஷம் உள்வாங்கினீங்க அப்படின்னாலே வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். சூரிய நமஸ்காரம் பண்ணுறது சிறப்பு. அப்போ சூரியன் சம்பந்தப்பட்ட உணவுகளை வந்து அதிகமாக எடுக்கணும், தானம் கொடுக்கக்கூடாது. அதாவது கோதுமையில் செய்த பொருட்கள் அனைத்துமே வந்து சூரியன் சம்பந்தப்பட்ட விஷயம். மிளகு இது சூரியன் சம்பந்தப்பட்டது. இதெல்லாம் வந்து நீங்கள் உணவாக எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அப்போ ஒரு ஆம்லேட் முட்டை போட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னாச்சுன்னா அதில் வந்து பெப்பர் தூள் போடுறோம்ல, மிளகு தூள் போட்டு சாப்பிட்றது இது சிறப்பு. மிளகு ரசம் வச்சு சாப்பிடுவது சிறப்பு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அப்பா இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா அப்பா காலில் விழுந்து தினமும் வணங்குங்க, இதுவே உங்களுக்கு சிறப்பு. அப்பா காலில் விழுந்து வணங்குவது, அப்பாவுக்கு ஒரு பிரச்சனைனா போய் முன்னால் நிற்பது, அப்பாவுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அப்பாவுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவி என்ன உதவி செய்ய போகிறீங்க, பெற்றவரை நீங்கள் இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். ஆனால் இந்த வணிசை கரந்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அப்பா அப்படிங்கிறது யோகம். அப்போது உங்கள் அப்பா இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்க அப்பா வந்து மனசு கோணாமல் நடத்தி பார்த்துக்குங்க, அதே சிறப்பு. துணிமணி வாங்கி கொடுக்குறதுலேருந்து சோப்பு சீப்பு வாங்கி கொடுக்குறதுலேருந்து சாப்பாடு முதற்கொண்டு எல்லாமே உங்கள் அப்பாவை உட்கார வச்சு என்னென்ன செய்வீங்களோ செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த கரணநாதன் வந்து இயங்கிக் கொண்டே இருப்பார். உங்களுக்கு யோகம் வந்து கிடைச்சி கொண்டே இருக்கும். இது வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிடைக்குமானாச்சுன்னா உங்கள் ராசி இலக்கணம் வந்து வெவ்வேறாக இருக்கும். உங்கள் ராசி இலக்கணத்திற்கு வந்து அந்த சிம்ம ராசி சூரிய பகவான் வந்து எந்த ஆதிபத்தியம் பெறுகிறாரோ அந்த ஆதிபத்தியம் சம்பந்தப்பட்ட உங்களுக்கு வந்து விஷயங்கள் வந்து லாபமாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். டோட்டலாகவே எல்லா விஷயத்திலும் லாபம் வரும். ஆனால் பர்டிகுலராக அதில் மட்டும் லாபங்கள் அதிகமாக வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க அப்படின்னா கோதுமை தோசை டெய்லி சாப்பிடலாம். டெய்லி கோதுமை தோசை சாப்பிட்றது. அரசு அதிகாரிகளை வந்து பகைக்கக்கூடாது. அரசு அதிகாரிகள்கிட்ட வந்து நல்லபடியாக பேசுறது வாங்குறது. அரசு மருத்துவம், அரசு அதிகாரிகள் இருக்கிற இடங்கள், அரசு அலுவலகங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வருவது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போ அங்கே போய் வந்து நம்ம ஒரு விஷயம் பேசுகிறோம், அங்கேருந்து ஆப்போசிட்டில் அதிகாரிகளை வந்து ஏதாவது ஒரு வார்த்தை தவறாக பேசுகிறாங்கன்னா நம்ம வந்து கோவப்பட்டு அவங்க திட்டக்கூடாது. ஏன்னா அங்கே வந்து சூரியன் வந்து உங்களுக்கு நெகட்டிவாக வேலை செய்ய சூழ்நிலை உருவாகிரும். அப்போ எப்போவுமே வந்து அரசு கட்டடங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும்.
வீடுன்னு எடுத்தீங்கன்னா வீட்டில் வந்து கிழக்கு பக்கமாக இருக்கிற ஜன்னல் வந்து சூரிய பகவானை குறிக்கிற இடம். அப்போ வந்து அந்த ஜன்னலை வந்து நீங்கள் மூடி வைக்கக்கூடாது. சூரிய வெளிச்சம் வீட்டில் படுற மாதிரி அமைச்சிக்கணும். உங்கள் வீட்டில் வந்து சூரிய ஒளி உள்ளே விழுந்துக்கிட்டே இருக்கணும். இது வந்து உங்களுக்கு யோகம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வீட்டு மொட்டை மாடி இருக்குல்ல, மொட்டை மாடி மேலே வந்து நீங்கள் வந்து கச கச கசன்னு சொல்லி குப்பைகளை போடக்கூடாது. மொட்டை மாடி வந்து எப்பவுமே சுத்தமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் மதியம் 12 மணி இந்த உச்சி வெயில் நேரங்களில் நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். அந்த கர்ணநாதன் வந்து இயங்கிக் கொண்டே இருப்பார். அவர் வந்து இயங்க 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 என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து சூரிய பகவான் சம்பந்தப்பட்ட தலைமை பண்புகள், அதிகாரங்கள், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கௌரவங்கள் எல்லாமே தேடி வந்து கொண்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சிவன் கோயிலுக்கு வந்து நீங்கள் அதிகமாக போயிட்டே வந்துட்டே இருக்கணும். சிவன் கோயிலுக்கு வந்து போய் சிவனை வணங்குவதும், சிவனுக்கு வந்து பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், என்னென்ன அபிஷேகம் பண்ணணும் அவ்வளோ அபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னாச்சுனாலே வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். எப்போவுமே வந்து சிவன் அப்படிங்கிறது சூரியன், நல்லா கணக்கு. சிவன் அப்படிங்கிறது சூரியன். சிவனை வந்து நீங்கள் வந்து சூரியன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ண அப்படின்னாச்சுன்னா சிவன் நாமத்தை நீங்கள் அதிகமாக வீட்டில் உச்சரிக்கலாம். அப்படி உச்சரிக்கும் போது சிறப்பாக இருக்கும். நல்லா கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா மேசம், கடகம், சிம்மம், விருச்சகம், தனுசு, மீனம் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இந்த வணிசக்கரணம் அமைஞ்சிட்டா அப்படின்னாச்சுன்னா மிகுந்த யோகம் கூட்டிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு வந்து நட்பு ராசியாக வரும். அந்த நட்பு ராசியாக வரும்போது என்ன ஆகுன்னா ஏற்கனவே வந்து அந்த கரணநாதன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சினாலும் இந்த ஆதிபத்திய ரீதியாக பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் தொந்தரவு கொடுக்குற அமைப்பே கிடையாது. அப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்கும், கொட்டு கொட்டு கொட்டிக்கிட்டே இருக்கும். பெரிய பெரிய பதவிகள், அரசு அதிகாரிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு தேடி வரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். கௌரவம் அப்படிங்கிறது உங்க கூடவே இருந்து கொண்டே இருக்கும். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கிற எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்கல் பொருளுக்கு வந்து ரிப்பேர் ஆகாமல் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா பவர் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் சூரியன் ஆதிக்கம் இருக்கும். நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள். அப்போ கரண்ட் பில் அப்படின்னு சொல்லக்கூடிய இபி பில்லை வந்து கரெக்டாக டைமுக்கு கரெக்டாக கட்டிடுங்க. அதை வந்து நீங்கள் பாக்கி போடக்கூடாது. பாக்கி என்ன அப்படின்னா ஃபைன் போர்டு கட்டக்கூடாது. அப்படின்னா அது வந்து உங்களுக்கு சிறப்பு. பயன் கட்டாமல் கட்டிங்கன்னா தான் சிறப்பு, பயன் கட்டிங்கன்னா சிறப்பு கிடையாது. அடுத்து உங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே ஒரு வித வெளிச்சம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதாவது ஒரு பூஜை ரூம் எடுத்தாலும் சரி, உங்கள் வீடும் சரி, எப்போவுமே இருட்டு சம்மந்தப்பட்ட விஷயம் உள்ளே இருக்கவே கூடாது. ஒளியாகவே இருக்க வேண்டும். பூஜை ரூமில் வந்து ஒரு அணையா விளக்கு, ஒரு தீபம் போட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து யோகம் கொட்டி கொண்டே இருக்கும். அப்போ தெய்வ வழிபாடுன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நடராஜரை வணங்கலாம். காளை மாட்டு மேல் இருக்கிற சிவன், சக்தி போன்ற தெய்வங்களை வணங்குவது, காளை மாட்டில் எந்தெந்த தெய்வம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் வணங்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு வித யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். ஒரே ரூட்டில் போகாது. உங்கள் வாழ்க்கை வந்து படிப்படியாக ஸ்டெப் ஸ்டெப்பாக ஸ்டெப் ஸ்டெப்பாக மேலே ஏறதை நீங்கள் கண்கூட உணர முடியும். எப்போவுமே வந்து உங்கள் சில பேருக்கு வந்து அவங்க அப்பா இருக்க மாட்டாங்க. அப்போ அந்த அன்பு என்னாச்சுன்னா அப்பா ஃபோட்டோ வீட்டில் வச்சு அவங்களுக்கு விளக்கு போட்டு தீபம் போட்டு வணங்குறது, அவங்களுக்கு வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் பல்பில் வந்து ஒரு பல்ப்பு வந்து அணையா பல்ப் போட்டு இரவு நேரங்களில் சாயந்தர நேரங்களில் வந்து விளக்கு, அதாவது நல்லெண்ணெய், நெய் ஏதோ ஒரு எண்ணெயில் போட்டு நீங்கள் தீபம் போட்டு வணங்குவது உங்களுக்கு வந்து சிறப்பாக இருந்து கொண்டே இருக்கும். அதே சமயத்தில் வந்து அடிக்கடி வந்து தேங்காய் வந்து பூஜை அறையில் வந்து நீங்கள் வந்து இறைவனுக்கு வந்து நீங்கள் படைச்சிக்கிட்டே இருக்கணும். இது வந்து உங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். எப்போவுமே வந்து கரணநாதனை நீங்கள் இயக்கும் போது வாழ்க்கையில் ஜெயித்து கொண்டே இருக்கலாம். அப்பா சொல்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா தட்டியே பேசக்கூடாது, அது யோகம். அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படிங்கிற நீங்கள் பேசுங்க அப்படின்னாச்சுன்னா கரணநாதன் வேலை செய்ய மாட்டார். கரணநாதன் வேலை செய்யும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து வித நல்ல விஷயங்களும் உங்களுக்கு தேடி வந்து கொண்டே இருக்கும். இது போல் ஜோதிட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோடய சேனலில் வந்து நிறைய போட்டிருக்கேன். சேனல் நேம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீ முத்தாரம்மன் அனுபவ ஜோதிடம். இப்போ சேனலில் வந்து பிளேலிஸ்ட்டை போய் பாருங்கள். உங்களுக்கு வேணுங்கிற அனைத்து விதமான விஷயங்களுக்கும் இடம் வச்சிருக்கிறேன். எல்லோருக்கும் வந்து அதை பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.